கடலூரில் பள்ளி மூடுந்து மீது தொடர்வண்டி மோதிய விபத்தில் 3 மாணவர்கள் உயிரிழந்த நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூரில் செம்மங்குப்பம் அருகே பள்ளி மூடுந்து ஒன்று மாணவர்களை ஏற்றிக்கொண்டு இன்று காலை 8 மணி அளவில் கடலூர் ஆலப்பாக்கம் தொடர்வண்டி கடவு பாதையை கடந்து செல்ல முயன்றது. அப்போது பள்ளி மூடுந்து மீது விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் தொடர்வண்டி மோதி கோர விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் மூடுந்து பல மீட்டர் தூரத்திற்கு இழுத்து செல்லப்பட்டது. இதில் மூடுந்தில் இருந்த குழந்தைகள் தூக்கி வீசப்பட்டனர். இது பற்றி தகவல் அறிந்து அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி சென்று அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் 12 வயது மாணவர் நிவாஸ், 16 வயதான மாணவி சாருமதி, சாருமதியின் தம்பி செழியன் ஆகிய 3 பேர் உயிரிழந்தனர். மூடுந்து ஓட்டுநர் மற்றும் பள்ளி குழந்தைகள் 3 பேர் காயமடைந்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த மாணவர்கள் மற்றும் மூடுந்து ஓட்டுநர் சங்கர் ஆகியோருக்கு கடலூர் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தின் போது தொடர்வண்டி கடவு பாதை மூடப்படாமல் இருந்துள்ளது. அதனை மூடுவதற்காக இருந்த கேட் கீப்பர் கதவை மூடவில்லை என கூறப்படுகிறது. அவர் பணியின் போது தூங்கியதில் தொடர்வண்டி வரும்போது கடவு பாதை மூடாமல் விடப்பட்டிருந்ததே விபத்திற்கான முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அவர் மீது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஆனால் கேட் கீப்பர் முறையாக கேட்டை மூட முயற்சித்துள்ளார் என்றும் பள்ளி மூடுந்து ஓட்டுநர்தான் கதவை மூடக்கூடாது என கூறியுள்ளார் என்று தொடர்வண்டித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்வண்டி வருவதை அறிந்து கதவை மூட முயன்றபோது பள்ளி மூடுந்து ஓட்டுநர் அதை மீறி இயக்கியுள்ளார். விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக தொடர்வண்டித்துறை விளக்கம் அளித்துள்ளது. இதையடுத்து கடலூர் மயிலாடுதுறை மார்க்கத்தில் செல்லும் முக்கிய தொடர்வண்டிகள் நடுவழியில் நிறுத்தப்பட்டன. இருப்பு பாதையை ஆய்வு செய்த பிறகே மீண்டும் சேவை தொடங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இந்த விபத்து நடந்த இடத்துக்கு திருச்சி தொடர்வண்டி காவல் கண்காணிப்பாளர் ராஜன், திருச்சி கோட்ட மேலாளர் அன்பழகன் உட்பட உயரதிகாரிகள் நிகழ்விடத்தில் விசாரணை நடத்தினர். இந்த விபத்தில் பள்ளி மூடுந்து மீது தொடர்வண்டி மோதிய போது அருகே நின்றிருந்த அண்ணாதுரை என்பவர் மீது மின்கம்பி அறுந்து விழுந்து மின்சாரம் தாக்கியதில் பலத்த காயமடைந்தார். அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளின் பெற்றோர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 5 லட்சம் ரூபாய் வழங்கிட ஆணையிட்டுள்ளார். பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் வழங்கிடவும் ஆணையிட்டுள்ளார்.